வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான டேன் பிரியசாத் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. மாத்தறை சிறை கைதிகள் அனைவரும் இடமாற்றப்பட்டுள்ளதாக அறிவிப்பு. பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை வத்திக்கானுக்கு விஜயம். சக மாணவர்களின் தலைக்கவச தாக்குதலுக்கு இலக்கான மாணவர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. துப்பாக்கி முனையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞனது சாரணை பிடித்து இழுத்துச் செல்லும் போலீசாரின் அடாவடி தொடர்பில் விசனம். சூதாட்ட ஒழுங்குமுறை சட்ட வரைவுக்கு அனுமதி. தங்கத்தின் விலை வரலாறு காணாத உச்சத்தை தொட்டுள்ளதாக விற்பனையாளர் சங்கம் அறிவிப்பு. பாப்பரசர் பிரான்சிஸின் முதலாவது காதலி தொடர்பில் தகவல். ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல் தொடர்பிலான சந்தேக நபர்கள் மூவரின் வரைபடம் வெளியீடு. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான சமூக செயற்பாட்டாளர் டேன் பிரியசாத் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு ஒன்பது பத்து மணியளவில் இத்துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டு காயங்களுக்கு இலக்கான அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். வெல்லம்பிட்டி பிரதேசத்தில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றின் மேல் மாடியில் வைத்து அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் மற்றுமொரு நபர் சிறு காயங்களுக்குள்ளான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் கை துப்பாக்கியினால் இத்துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பொரளை மயான சுற்று வட்டத்திற்கு அருகில் மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இச்சம்பவத்தின் போது ஏழு வாகனங்கள் சேதமடைந்துள்ளன. குறித்த மரத்தை அகற்றும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாத்தறை சிறைச்சாலையில் நேற்றிரவு ஏற்பட்ட அமைதியின்மை காரணமாக அங்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் இன்று காலை அங்குனு கொலப்பெலச சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மாத்தறை சிறைச்சாலையில் இருந்து இரண்டு கைதிகளை அங்குனு கொலப்பெலச சிறைச்சாலைக்கு மாற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்றிரவு எட்டு மணியளவில் மாத்தறை சிறைச்சாலையில் உள்ள சில கைதிகள் சிறைச்சாலைக்குள் அமைதியற்ற வகையில் செயற்பட்டதை அடுத்து அங்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டது. தொடர்ந்து சிறைச்சாலையின் மேல் பாதுகாப்பு அறைகளில் இருந்த சிறை அதிகாரிகளை கைதிகள் கற்களாலும் வேர்களாலும் தாக்கியதை அடுத்து நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக சிறை அதிகாரிகள் வானத்தை நோக்கி துப்பாக்கியினால் சுட்டிருந்தனர். இந்த அமைதியின்மையினால் மூன்று சிறைச்சாலை அதிகாரிகள் காயமடைந்து மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மாத்தறை சிறைச்சாலை அத்தியட்சகர் மங்கள வெளிவிட்ட தெரிவித்துள்ளார். நேற்றிரவு எட்டு மணியளவில் ஏற்பட்ட நிலைமை பின்னர் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்ட நிலையில் நள்ளிரவு மீண்டும் கைதிகள் அமைதியின்மையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சிறை சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்க ஆரம்பித்தனர். இதனை அடுத்து சிறைச்சாலையை பாதுகாக்க மேலதிக போலீசார் வரவழைக்கப்பட்டு நிலைமையை கட்டுப்படுத்த இரண்டு கண்ணீர் புகை குண்டுகள் வானத்தை நோக்கி சுடப்பட்டுள்ளது. இச்சூழ்நிலையில் சிறையில் இருந்த இருபத்தி ஐந்து பெண் கைதிகளை அவர்களின் பாதுகாப்பு கருதி அங்குனு கொலப்பெலச சிறைச்சாலைக்கு மாற்றவும் சிறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தனர்.
அத்துடன் இன்று அதிகாலை நிலவரப்படி சிறைச்சாலையின் நிலைமை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டதாகவும் சிறைச்சாலையின் சேமிப்பு அறை மற்றும் பல பகுதிகள் இடிக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். மாத்தறை, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய மூன்று மாவட்டங்களில் இருந்தும் கூடுதல் போலீஸ் குழுக்கள் மற்றும் போலீஸ் அதிரடிப்படை அதிகாரிகள் வரவழைக்கப்பட்டு தீயணைப்பு படையினர் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அமைதியின்மையினால் கைதிகள் காயமடையவோ அல்லது அவர்களின் உயிர்களுக்கு ஆபத்து எதுவுமோ இல்லை என அறிவித்துள்ள சிறை அதிகாரிகள் இவர்கள் தொடர்பில் கவலைப்பட வேண்டாம் என அவர்களது உறவினர்களிடம் குறிப்பிட்டுள்ளனர். பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை வத்திக்கானுக்கு புறப்பட்டுள்ளார். இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து பேராயர் வத்திக்கானுக்கு புறப்பட்டுள்ளார். நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதிச் சடங்குகளில் பங்கேற்பதற்காக அவர் அங்கு சென்றுள்ளார். பாப்பரசரின் இறுதிச் சடங்கு எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. தனது பாடசாலையைச் சேர்ந்த உயர்வகுப்பு மாணவர்கள் குழுவொன்றின் தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மாணவர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கடுமையான காயங்களுடன் குருநாகலை வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் ஏழு நாட்கள் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குறித்த மாணவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக ரிதிகம போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் குருநாகல புலுவல மகா வித்தியாலயத்தில் பதினோராம் தரத்தில் கல்வி கற்ற மாணவன் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினாறாம் தேதி ரிதிகம வெல்லகெதர அங்கஹந்திய பகுதியில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்வில் பங்கேற்பதற்காக குருநாகல புலுவல மகா வித்தியாலயத்தின் பதினோராம் தரத்தில் கல்வி கற்ற திலின விராஜ் என்ற மாணவர் சென்றிருந்தார். திலின செல்லும் வழியில் அதே பாடசாலையில் இவ்வாண்டு சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் குழுவொன்றும் மற்றும் ஒரு வெளியாட்கள் குழுவும் தனிப்பட்ட பகைமையை காரணமாக கொண்டு அவரை தாக்கியுள்ளனர். இதன்போது குறித்த நபர்கள் மாணவனின் தலையில் தலைக்கவசங்களால் தாக்கியமையினால் அவர் அவ்விடத்திலேயே மயக்கமடைந்துள்ளார். தொடர்ந்து மாவத்தகம முதன்மை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக அம்மாணவன் குருநாகல வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். எனினும் சிகிச்சை பலனின்றி மாணவன் உயிரிழந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தை அடுத்து வெளிநாட்டில் இருந்த குறித்த மாணவனின் தாய் வீட்டிற்கு திரும்பியுள்ளார். மாணவனை தாக்கிய சம்பவம் தொடர்பாக மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தாக்குதல் நடத்திய அனைத்து சந்தேக நபர்களையும் கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி குருநாகல வெலகெதர போலீஸ் நிலையத்தின் முன்பாக ஷஹரலிய தோட்ட பகுதி மக்கள் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தபால் வாக்காளர்கள் தங்கள் வாக்கை செலுத்தும் இடம் மற்றும் சான்றளிக்கும் அதிகாரியை அடையாளம் காண உதவும் வகையில் இ சேவை ஒன்று நடைமுறையில் இருப்பதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களையும் அவர்களின் குழுக்கள் மற்றும் கட்சிகளையும் அவர்களின் சின்னங்களையும் அடையாளம் காண இது எளிதாக்கியுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி e service dot elections dot G O V dot L K என்ற இணைய முகவரியின் ஊடாக பிரவேசித்து தேர்தல் இ சேவையை அணுக முடியும் எனவும் அதில் அரசு அதிகாரிகளுக்கான தபால் வாக்களிப்பு தகவல்களுக்கான இணைப்பை அணுகி தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் போலீசார் நடத்திய கூட்டத்திற்கு செல்லவில்லை என கூறி இளைஞர் ஒருவரை கைது செய்து மனிதாபிமானமற்ற முறையில் துப்பாக்கி முனையில் அவ்விளைஞரை இழுத்துச் சென்ற போலீசார் தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றனர். மருதங்கேணி போலீஸ் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் வசிக்கும் உள்ளூராட்சி வேட்பாளர்களுக்கான ஒரு சந்திப்பை போலீசார் ஏற்பாடு செய்திருந்தனர். இச்சந்திப்பிற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளரான ஜெகதீஸ்வரன் சற்குணாதேவி செல்லவில்லை. இதனை அடுத்து துப்பாக்கிகளுடன் அவரது வீட்டிற்கு சென்ற போலீசார் சந்திப்புக்கு அழைப்பு விடுத்தும் ஏன் வரவில்லை என கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த அவர், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் பருத்தித்துறை பிரதேச சபைக்கு தாக்கல் செய்த வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமையினால் தான் இப்போது வேட்பாளர் இல்லை என்ற காரணத்தை காட்டி குறித்த சந்திப்புக்கு வரவில்லை என போலீசாருக்கு பதிலளித்தார். இதனை தொடர்ந்து தாம் அழைத்தால் வர வேண்டும் என குறிப்பிட்டு போலீசார் அவரை அச்சுறுத்தியதுடன் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். தொடர்ந்தும் அவ்விளைஞன் தனது மேலாடையை அணிவதற்கு கூட அனுமதிக்காத போலீசார் அவரை துப்பாக்கி முனையில் வீதி வழியாக இழுத்துச் சென்றுள்ளனர். மேலங்கி இல்லாமல் சாரத்துடன் குறித்த இளைஞனை கைது செய்த போலீசார் சாரத்தை பிடித்து இழுத்துச் செல்லும் போது சாரம் அவிழ்ந்ததை கவனிக்காமல் மனிதாபிமானமற்ற முறையில் அவரை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்ற காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளன. இவ்விடயம் தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் தமது அதிருப்தியை வெளியிட்டு வருகின்றனர். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் கொழும்பு அப்போஸ்தலிக்க தேவாலயம் இன்று முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை திறந்திருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாப்பரசரின் கொடியையோ அல்லது கத்தோலிக்க கொடியையோ கத்தோலிக்க சபை உள்ளிட்ட நிறுவனங்களில் அரைக்கம்பத்தில் பறக்க விடுமாறும் கத்தோலிக்க திருச்சபை அனைத்து கத்தோலிக்கர்களையும் கோரியுள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே தேசிய கத்தோலிக்க வெகுசன தொடர்பாடல் பணிப்பாளர் அருட்தந்தை ஜூட் கிருஷாந்த பெர்னாண்டோ இதனை தெரிவித்துள்ளார். பாப்பரசருக்கான இரங்கலை வெளிப்படுத்துவதற்காக கொழும்பிலுள்ள இலங்கைக்கான வத்திக்கான் தூதரகத்தில் விசேட நினைவேடு ஒன்று வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சூதாட்ட விளையாட்டு ஒழுங்குமுறை சட்டத்தின் வரைவு சட்டமூலத்தை அரசாங்க வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் சூதாட்ட ஒழுங்குமுறை ஆணைக்குழுவை நிறுவுவதற்கான ஒப்புதலுக்காக நாடாளுமன்றில் சமர்ப்பிப்பதற்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இலங்கையில் சூதாட்ட தொழில் தொடர்பான நடவடிக்கைகளை கண்காணிக்க ஒரு சுயாதீனமான மற்றும் ஒரே அதிகார சபையாக செயற்பட சூதாட்ட ஒழுங்குமுறை ஆணைக்குழுவை நிறுவுவதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. இதில் கப்பல்களில் கடல் கடந்த சூதாட்ட விளையாட்டு நடவடிக்கைகள், கொழும்பு துறைமுக நகரம், அத்துடன் ஆன்லைன் சூதாட்ட விளையாட்டுகள் ஆகியவை உள்ளடக்கப்பட்டுள்ளது. இந்த வரைவு சட்ட மூலத்தை தயாரிப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரியில் அமைச்சரவை ஒப்புதல் அளித்ததன் அடிப்படையில் இது தொடர்பான வரைவு சட்ட மூலம் தயாரிக்கப்பட்டு சட்டமா அதிபரின் அனுமதியையும் பெற்றுள்ளது. எனவே சூதாட்ட விளையாட்டு ஒழுங்குமுறை சட்டத்தின் வரைவு சட்ட மூலத்தை அரசாங்க வர்த்தமானி அறிவிப்பில் வெளியிடவும் பின்னர் அதை ஒப்புதலுக்காக நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கவும் ஜனாதிபதியின் முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
உலக சந்தையில் தங்கத்தின் விலை அதிகரிப்பின் பிரதிபலிப்பு இலங்கையின் தங்க ஆபரண சந்தையிலும் குறிப்பிடத்தக்க உயர்வை காட்டியுள்ளது. இதற்கமைய கொழும்பு செட்டியார் தெருவின் தற்போதைய தங்க விலை நிலவரம் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் இரண்டு லட்சத்து எழுபத்தி ஒன்பதினாயிரம் ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. அத்துடன் பதினெட்டு கேரட் தங்கம் இரண்டு லட்சத்து பத்தாயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. இதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராம் முப்பத்தி நான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஐந்து ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுவதுடன் பதினெட்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தி ஆறாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. கொழும்பு செட்டியார் தெருவின் நேற்றைய தங்க நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து அறுநூறு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கடந்த மூன்று நாட்களில் மாத்திரம் தங்க ஆபரணத்தின் விலை பதினையாயிரம் ரூபாவினால் அதிகரித்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெருவின் தங்க விற்பனையாளர் சங்கத்தின் பொருளாளர் பாலசுப்ரமணியம் தெரிவித்துள்ளார். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் பாப்பரசர் பிரான்சிஸ் உயிரிழந்ததை அடுத்து அவரை பற்றிய சுவாரஸ்யமான பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜோர்ஜ் மரியோ பெர்கோலியோ என்ற இயற்பெயரை உடைய பாப்பரசர் பிரான்சிஸ் அர்ஜென்டினாவின் பியூனஸ் அயர்ஸில் பிறந்துள்ளார். இந்நிலையில் அவர் சிறுவனாக இருந்தபோது தனது அண்டை வீட்டு பெண் மீது கொண்ட காதல் தொடர்பிலான தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. பாப்பரசர் பிரான்சிஸ் தனது பன்னிரண்டாவது வயதில் அண்டை வீட்டு பெண்ணான அமேலியா என்ற பெண்ணுக்கு காதல் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். குறித்த கடிதத்தில் சிவப்பு கூரையுடன் கூடிய ஒரு சிறிய வெள்ளை வீட்டின் ஓவியத்தை வரைந்த பாப்பரசர் தாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டால் அத்தகைய வீட்டை தான் வாங்குவேன் என எழுதியுள்ளார். அத்துடன் நான் உன்னை திருமணம் செய்து கொள்ளாவிட்டால் ஒரு பாதிரியராகி விடுவேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார். குறித்த கடிதம் குழந்தைத்தனமானது என நினைத்த அமாலியா அதற்கு பதிலளிக்கவில்லை. தொடர்ந்து அமேலியாவின் கண்டிப்பான பெற்றோரும் இக்கடிதத்தை கண்டுபிடித்ததுடன் அவர்கள் தலையிட்டு இருவரையும் பிரித்து வைத்தனர். பாப்பரசர் பிரான்சிஸ் சிறுவனாக இருந்தபோது அவரை அடித்ததாகவும் அமாலியா தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அமாலியா ஜோர்ஜ் இருவரும் பல மாதங்கள் சந்திக்கவில்லை. இந்நிலையில் ஜோர்ஜ் பாதிரியாகும் நிகழ்வில் அமாலியா அவரை சந்தித்துள்ளார். இவரின் பாதையும் பாப்பரசரது பாதையும் வெகு தொலைவில் சென்றுவிட்ட பின்னர் ஜோர்ஜ் என்ற இயற்பெயரை உடைய பாப்பரசர் பிரான்சிஸுக்கும் அமாலியா என்ற பெண்ணுக்கும் இடையில் நட்பான மரியாதையான உறவு நீடித்ததாக அமாலியா குறிப்பிட்டுள்ளார். இருவருக்கும் பல ஆண்டுகளாக கடித போக்குவரத்து மாத்திரமே காணப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.